அரசின் நலத்திட்டங்கள்ல வந்து இவங்க வந்து அவங்களுடைய பெயர்களை வந்து பயன்படுத்துறாங்க. யாருடைய அப்பன் வீட்டு சொத்துலையும் வந்து அவங்களுடைய அப்பா, தாத்தா, பெரியப்பா அவங்களுடைய பெயர்களும் அவங்களுடைய சித்தாந்த தலைவர்களுடைய பெயர்களும் வந்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. மக்களுடைய வரி பணத்திலையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கும் பணத்திலையுமே தான் இவங்க எல்லா ஸ்கீமையுமே செயல்படுத்துறாங்க. அதுக்கு என்னன்னா இப்ப ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய பெயரை வைக்கிறாங்க. ஆனா நம் தமிழக அரசு எப்ப பார்த்தாலுமே வந்து மத்திய அரசு கூட வந்து போட்டி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எல்லாமே தான் தான் செய்யற மாதிரி, என்னவோ இவங்க அப்பை வீட்டு காசுலதான் எல்லாருக்கும் செய்யற மாதிரி மக்கள் மனசுல வந்து இதை கொண்டு வந்துருவாங்க. நம்ம ஊர்ல வந்து ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். ஆகஸ்ட் இரண்டாம் தேதி, அதாவது இன்னைக்கு நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் ஸ்டாலின் ஒரு ஸ்கீமை வந்து தொடங்குறாரு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா உங்களுடன் ஸ்டாலின், மக்களுடன் ஸ்டாலின் இப்படின்னு சொல்லி நிறைய ஸ்கீம் எல்லாம் கொண்டு வந்து மக்கள்கிட்ட போய் நேரடியாகவே போய் நாங்கெல்லாம் பேசுறோம். நாலு வருஷம் எல்லாத்தையும் கிழிச்சு முடிச்சுட்டாங்களாம். இப்ப மிச்சம் இருக்க இந்த ஒரு ஒரு வருஷத்துக்கு இன்னும் என்னென்ன செய்யலாம்னு சொல்றதுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட போய் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. இப்ப வந்து அஹ் நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. இதை எதிர்த்து ஏற்கனவே வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் இருக்கு இல்லையா, அதை வந்து எதிர்த்து அதிமுகவினுடைய எம்பி சி வி சண்முகம் அவர்கள் உயர்நீதிமன்றத்துல வந்து ஒரு மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதாவது வந்து அரசின் நலத்திட்டங்கள்ல வந்து இவங்க வந்து அவங்களுடைய பெயர்களை வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது ஒன்று. ஏன்னா இது வந்து யாருடைய அப்பன் வீட்டு சொத்துலையும் வந்து அவங்களுடைய அப்பா, தாத்தா, பெரியப்பா அவங்களுடைய பெயர்களும் அவங்களுடைய சித்தாந்த தலைவர்களுடைய பெயர்களும் வந்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து மக்களினுடைய வரிப்பணம். இந்த பணத்துல வந்து வைக்கலாம். அதாவது வந்து முதலமைச்சரினுடைய திட்டங்கள், முதலமைச்சரினுடைய திட்டங்கள் அப்படின்னு சொல்லி வைக்கலாம். அதை விட்டுட்டு இப்ப கருண் கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்களுடைய பேரோ, அண்ணா அவர்களுடைய பேரோ, பெரியார் அவர்களுடைய பேரோ வந்து வைக்கிறது எந்த விதத்திலையுமே சரியில்லை. ஏன்னா இது வந்து மக்களுடைய வரிப்பணம். அந்த முதலமைச்சர் அந்த பிரதமருடைய வழிகாட்டுதலின்படி அந்த ஸ்கீம் வருது அப்படின்னு சொல்லி தான் திட்டங்களுக்கு பெயர் வைக்கணும். இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் எல்லாம் பார்த்தோம்னா பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, பிரதான் மந்திரி சமக்ரக சிக்ஷா, பிரதான் மந்திரி, இதே மாதிரி அவருடைய பெயர்களை வச்சுதான் மற்ற எல்லா ஸ்கீமுமே வரும். இதுல வந்து மோடி அவர்களுடைய பெயரோ அவருடைய முழு பெயரோ எதுவுமே இருக்காது. பட் அந்த போட்டோஸ் இருக்கும். அவர் கொண்டு வந்த எல்லா ஸ்கீம்லயுமே பார்த்தோம்னா இங்க தமிழக அரசு வந்து ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க. மோடி அவர்கள் இந்த ரோடு சைட்ல தள்ளுவண்டி கடைகள்லாம் இருக்கும் இல்லையா, அதுல வந்து மோடி ஐயா அவர்களுடைய போட்டோவே வந்து மறைச்சிட்டு அது வந்து தமிழக அரசு கொடுத்த மாதிரியே வந்து பேரெல்லாம் மாத்தி வச்சிருப்பாங்க. அது மாதிரி வந்து இனிமேல் செய்ய முடியாது. இப்ப அவர் வந்து கே சி வி சண்முகம் அவர் வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து எம் எம் வாஸ்தவா அண்டு சுந்தர் மோகன் அவங்களுடைய இரண்டு அமர்வு கொண்ட நீதிபதிகள் வந்து இது விசாரிக்கிறாங்க. அவங்க வந்து உச்ச நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின்படியும் தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின் வந்து இது வந்து முரண்பாடாக இருக்குது, இது வந்து நீங்க இப்படி செயல்படக்கூடாது. அதாவது வந்து உயிரோடு இருக்கும் தலைவர்களின் பெயரும் இறந்தவர்கள் இறந்து போயிருப்பாங்க இல்லையா, அந்த சித்தாந்த தலைவர்களான அண்ணா, கலைஞர் அண்ட் பெரியார் இவர்களுடைய பெயர்களையும் புகைப்படத்தையுமே வந்து நீங்க பயன்படுத்தக்கூடாது, இது வந்து விதிகளுக்கு முரணாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இது வந்து எல்லா மக்களுமே வந்து ஏத்துக்கிறாங்க. இவங்க என்னன்னா மக்களுடைய வரி பணத்திலையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கும் பணத்திலையுமே தான் இவங்க எல்லா ஸ்கீமையுமே செயல்படுத்துறாங்க. அதுக்கு என்னன்னா இப்ப ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய பேரை வைக்கிறாங்க. இப்ப ஸ்டாலின் ஐயா வந்து பொதுவாக முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை வந்து கொண்டு வந்துடலாம். ஜெயலலிதா அம்மா இருக்கும் போதுமே அப்படிதான், இது வந்து முதலமைச்சரின் காப்பீடு திட்டம், முதலமைச்சரின் வேற ஏதாவது ஸ்கீமை வச்சு அப்படிதான் கொண்டு வந்திருப்பாங்களே தவிர நம்ம மக்களாதான் வந்து அவங்கள வந்து அம்மா உணவகம் அப்படின்னு சொல்லி வைக்கும்போது அதுல வந்து அம்மானு தான் இருந்ததே தவிர அவங்களுடைய ஜெயலலிதா அப்படின்னு வந்து எந்த ஸ்கீம்லயுமே வந்து அவங்க பேரே வந்திருக்காது. அதனாலதான் வந்து அந்த அம்மாங்கிற பேர் வந்து டக்குன்னு ரீச் ஆச்சு. பட் இவர் வந்து நமக்கு அப்பான்னு சொன்னார் இல்லையா, இதை வந்து மக்கள் வந்து ஏத்துக்கிறாம காமெடியா மாத்திட்டாங்க. அதனாலதான் வந்து இப்ப அவங்க அவருடைய தனி பெயர் இருக்கிறது வேண்டாம் அப்படின்னு சொல்லி கோர்ட்டு வந்து சொல்லியிருக்கு. இதுல பார்த்தோம்னா மக்களுடைய வரி பணத்துல முதலமைச்சருடைய திட்டங்கள் எல்லாமே வந்துச்சுன்னா அடுத்து இன்னொரு முதலமைச்சர் வரும்போது அந்த திட்டங்கள் வந்து எல்லாமே கண்டினியூ ஆகும். இப்ப ஸ்டாலின் ஐயா பேரு இருக்கு, அடுத்து வந்து எடப்பாடி ஐயா அவர்கள் வந்தாலும் கண்டிப்பா அந்த பேரை வந்து எடுத்துருவாங்க. ஏன்னா இப்ப ஒண்ணும் இல்ல, அம்மா உணவகத்தவே பார்த்தோம்னா இவங்க ஆஹ் ஜெயிச்சு வந்த அன்னைக்கே எத்தனையோ இடங்கள்ல வந்து உடைச்சாங்க, போர்டை உடைச்சாங்க, அந்த இடங்களெல்லாம் போய் ரொம்ப டேமேஜ் எல்லாம் பண்ணாங்க. ஏன்னா இந்த அம்மா உணவகம் திட்டம் வந்து ஏழை எளிய மக்களுக்கு, ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நிறைய இடங்கள்லாம் பார்த்தோம்னா ஆபீஸ்க்கு போற மிடில் கிளாஸ் மேனுக்கு கூட நின்று சாப்பிட்டுட்டு போறதெல்லாம் நாங்கெல்லாம் பார்த்திருக்கோம். அது வந்து ரொம்ப வறியவங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ள திட்டமாக இருந்தது. இவங்க வந்து அதை கெடுத்து விட்டுட்டாங்க. கெடுத்தது மட்டும் இல்லாம நாங்க கலைஞருடைய பேர்ல வந்து கொண்டு வர்றோம்னாங்க. அது எத்தனை இடத்துல இன்னைக்கு வந்து பயன்பாட்டுல இருக்கு அப்படின்னு தெரியல. அது மட்டும் இல்லாம இப்ப பிரதம மந்திரி வந்து மக்கள் மருந்தகம் அப்படின்னு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து அங்க மற்ற மாநிலங்கள்லயே வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போய்கிட்டு இருக்கு. ஆனா இது வந்து மற்ற மாநில முதல்வருக்கு வந்து போட்டியாக நாங்க இன்னொன்னு வந்து நாங்க ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே ஆரம்பிக்கல. ஆனா நம் தமிழக அரசு எப்ப பார்த்தாலுமே வந்து மத்திய அரசு கூட வந்து போட்டி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்ப இவர் நம்ம முதல்வர் என்ன பண்ணாங்கன்னா, ஆஹ் மக்களுக்காக வந்து நாங்களும் வந்து பத்தாயிரம் மெடிக்கல் ஷாப்ஸ் வந்து நாங்க ஓப்பன் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணாங்க. பட் என்னன்னு பார்த்தோம்னா சரியான மெடிசின்ஸ் வந்து கிடைக்காம யாருமே வந்து மக்கள் வந்து போய் வாங்கல. அந்த ஸ்கீமே வந்து ஃபிளாப் ஆயிருச்சு. அந்த டெபாசிட் கட்டினவங்க எல்லாமே வந்து பணத்தை எங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்களுக்கு வந்து நாங்க பணமெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. இதுக்கு என்ன காரணம்னா, இப்ப மக்கள் மருந்தகத்துல போனோம்னா எல்லா மெடிசின்ஸுமே கிடைக்கும். அதிகபட்சமாக எயிட்டி ஃபைவ் நைன்டி பர்சன்ட் வரைக்கும் கூட டிஸ்கவுண்ட் எல்லாம் கிடைச்சிச்சு. மக்கள் வந்து அங்க போய் மருந்துகள் வாங்கி ப பயன்பட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாம அங்க எல்லா மெடிசன்ஸுமே இருக்கும். இல்லாட்டினா கூட ஒரு நாள் ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஃபோன் நம்பர் ஆல்ரெடி வாங்கியிருப்பாங்க. இந்த மெடிசின்ஸை வந்து கோட் பண்ணிட்டு வந்த உடனே ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க, நீங்க கேட்ட மருந்து வந்து கிடைச்சிருச்சு, வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா முதல்வர் ஐயா ஆரம்பிச்ச அந்த மருந்தகம் வந்து ஃபிளாப் ஆனதுக்கு காரணம் கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து சதவீத மருந்துகள் தான் இருக்கு, மிச்சம் இல்லைங்கும் போது அப்ப நம்மளே யோசிப்போம்ல, ஒரு ஒரு மருந்துக்கு இங்கேயும் இன்னொரு மருந்துக்கு வேற கடைக்கும் போறதுக்கு நம்ம அங்கேயே போய் வாங்கிக்கலாம், நமக்கு வந்து அலையிற அலைய மாட்டோம். ஒரே இடத்துல எல்லா மருந்து கிடைக்குங்கும் போது அங்க போய் தான் எல்லாரும் வாங்கினாங்க. இப்ப இந்த ஸ்கீம் வந்து ரொம்ப ஃபிளாப் ஆயிருச்சு. இப்ப இன்னைக்கு பார்த்தோம்னா நலம் காக்கும் ம மருத்துவம் ஸ்டாலின் வந்து கொண்டு வந்திருக்காங்க. பட் இதுல வந்து ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய பேர் வந்து இருக்குது. இப்படியே போனோம்னா மக்கள் மனசுல வந்து எல்லாமே தான் தான் செய்யற மாதிரி, என்னவோ இவங்க அப்பை வீட்டு காசுலதான் எல்லாருக்கும் செய்யற மாதிரி மக்கள் மனசுல வந்து இதை கொண்டு வந்துருவாங்க. இன்னைக்காவது வந்து ஆஹ் ஒரு அதிமுகவை சேர்ந்த எம்பி வந்து ஒரு கேஸ் போட்டு இதை வந்து ஸ்டாப் பண்ணிருக்காருன்னு நினைக்கிற போது உண்மையிலே நல்ல விஷயம், சந்தோஷமாக இருக்கு. ஏன்னா இது மக்களுடைய வரிப்பணம், முதலமைச்சருடைய முதலமைச்சருடைய திட்டங்களாகவே இருக்கட்டும், முதலமைச்சருடைய திட்டங்கள் மட்டும்தான் இங்க வர வரணும், அதுதான் வந்து கரெக்டா இருக்கும். அவங்களுடைய சொந்த பேர்கள், அடுத்து இவங்க அப்பா பேரன் எல்லாருடைய பேர்களை வந்து வைக்க வேண்டாம். ஏன்னா மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்ப ஆறாயிரம் ரூபாய் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது, இதவே என்ன நினைக்கிறாங்கன்னா ஸ்டாலின் ஐயா கொடுக்குறாரு அப்படின்னு தான் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்ப நான் எடுத்து சொல்வேன், இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து டைரக்டா உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க, இது வந்து ஸ்டாலின் ஐயா கொடுக்கல அப்படின்னு சொல்லும் போது எங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, இது வந்து நாங்க ஸ்டாலின் ஐயா கொடுக்குறாருன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. தயவு செய்து இந்த இதை பார்க்கும் அதிமுக அண்ட் பாஜக நிர்வாகிகள் யாராவது இருந்தீங்கன்னா மக்கள்கிட்ட வந்து இதுக்காகவே வந்து நீங்க எல்லாம் சொல்லுங்க. ஏன்னா இன்னும் நிறைய மக்களுக்கு வந்து புரிதல் இல்லை, யார் யார் வந்து என்ன ஸ்கீம் கொடுக்குறாங்கன்னு தெரியல. ஜல்ஜீவன் திட்டம் வந்து நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் கொடுக்குது, இந்த ஆறாயிரம் ரூபாய் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது. Free bank account central government தான் ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி மோடி திட்டத்துல வந்து காப்பீடு திட்டம் வந்து வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் ஒவ்வொரு ஆளுக்கும் இதுவுமே வந்து மோடி ஐயா தான் கொடுக்குறாங்கன்னு சொல்லி இப்படி ஒவ்வொரு ஸ்கீமையுமே வந்து மக்களுக்கு புரியுற மாதிரி நம்ம எடுத்து சொன்னோம்னா கண்டிப்பாக புரியும். இதை வந்து எல்லாரும் வந்து கவனத்துல வச்சுக்கிறணும். இப்ப பார்த்தோம்னா ஆஹ் கிட்டத்தட்ட ஆஹ் வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் ஒவ்வொரு விவசாயிகளுக்கும், அதாவது பயிர் காப்பீடு திட்டம் மூலம் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கொடுக்குது. இந்த முறை பத்தொன்பதாவது தவணையாக ஆஹ் மூன்று லட்சத்தி ஆஹ் அறுபத்தி ஒன்பது லட்சம் கோடி ரூபாய் வந்து இந்த தடவை வந்து இன்னைக்கு இல்லாட்டி இன்னும் நாளைக்கு வந்து எல்லா அக்கௌண்ட்லயும் வந்து ஏறிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து யாருடைய இடைத்தரகர்களே இல்லை, டைரக்டா அவங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் இருக்கு, பேங்க் அக்கௌண்ட்லயே வந்து அந்த பணம் விழுந்துரும். மக்களுக்கு வந்து இது வந்து ஒரு கண்டிப்பாக பயனுள்ளதாக தான் இருக்கும். ஏன்னா ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு நம்ம ஈஸியா செலவழிச்சுட்டு போயிடுவாங்க. பட் ஆறாயிரம் ரூபாய் போது அவங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு செலவுக்கு வந்து கண்டிப்பாக பயன்படும். இந்த பணத்தை இதே நம்ம நம்மளுடைய மாநில அரசுகள் கையில போயிருந்தா பாதி காசு வந்து மக்களுக்கு போய் சேரவே சேராது. பாதி காசு அவங்க வந்து அமுக்கிடுவாங்க. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு பண்ற ஒவ்வொரு ஸ்கீமுமே சக்சஸ்ஃபுல்லாக ஆகுறதுக்கு காரணம் வந்து டைரக்டா மக்களுக்கு வந்து அந்த பெனிஃபிட் போய் சேர்ந்துருது. ஸ்கூல் பிள்ளைகளுக்குமே வந்து நிறைய பிள்ளைகளுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் வந்து அதிகமான வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது. குறிப்பாக சிறுபான்மையினருக்கும் வர ஸ்காலர்ஷிப்புமே வந்து பாரபட்சம் பார்க்காம அந்த குழந்தைகளுக்கு போய் சேர்ந்துருது. இப்ப அது மாதிரி இப்ப இவ்வளவு நல்ல விஷயங்கள் எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் செஞ்சுக்கிட்டு இருக்கு. பட் இங்க நம்ம ஊர்ல வந்து ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்மளுடைய நீதிபதிகள் வந்து ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அப்படி இந்த ஜல் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற ஸ்கீமுக்கு எல்லாமே வந்து இவங்க ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க. அந்த ஸ்டிக்கர் எல்லாம் ஒட்டக்கூடாதுன்னு தயவு செய்து சொல்லுங்க. இதை விட மிகவும் கொடுமை வந்து ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தர போறாருங்கிற பாட்டு இப்ப வந்து நம்முடைய துணை முதலமைச்சர் பேர்ல வந்து பாட்டெல்லாம் வருது. இதெல்லாம் கேட்கும் போது மக்களுக்கு வந்து ஒரு மன உளைச்சல் ஆகுது, தலைவலி வருது. இதெல்லாம் வந்து பயன்படுத்தி மக்களை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக கூடாது அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு உத்தரவு போட்டா அந்த நீதிபதி புண்ணியவானலுக்கு ரொம்ப ஒரு நன்மை கிடைக்கும். இப்ப அது பார்த்தோம், இது நடந்துகிட்டு இருக்கு. தமிழக அரசின் சார்பில் தலைமை வழக்கறிஞர் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு மனு ஒண்ணு தாக்கல் பண்ணிருக்காங்க. அதாவது வந்து இப்படி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கீங்க, இதுக்கு வந்து எங்களுக்கு சரியான விளக்கம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த அப்ப ஜட்ஜஸ் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து மனு தாக்கல் பண்ணுங்க, நாங்க முறையாக விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாலாம் தேதி விசாரணை வருது. இந்த மனுவுல என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, அதாவது வந்து உயிரோட இருக்கும் தலைவர்களின் பெயரை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. இதுல வந்து முதலமைச்சரினுடைய பெயரை வந்து நீங்க குறிப்பிடல, அதனால வந்து இந்த அதாவது இந்த கேட்டகரியில வந்து எங்களுடைய முதலமைச்சர் வருவாரா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது பார்த்தோம்னா, வாழும் அரசியல் தலைவர்களின் பெயரை பயன்படுத்தக்கூடாது என்றுதான் இருக்கிறது, ஆனால் நேரடியாக முதல்வரின் பெயரை பயன்படுத்தக்கூடாது என உத்தரவில் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் உயிரோட தானே இருக்கிறாரு, உயிரோட இருக்கும் ஆஹ் முதல்வர்களின் பெயரை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு தான் இருக்கு. ஆனா புகைப்படத்தை பயன்படுத்தி கொள்ள பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சித்தாந்த தலைவர்களின் பெயர்களையும் படங்களையும் பயன்படுத்தக்கூடாது, அதே மாதிரி கட்சியின் பெயரையும் பயன்படுத்தக்கூடாது, கட்சி கொடிகளையும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்க கட்சி கொடிகளை வந்து பயன்படுத்தும் போது இது வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சி வந்து இந்த இது செய்யறாங்கன்னு சொல்லிட்டு மக்களுக்கு ரீச் ஆயிரும். காமனாக முதலமைச்சரினுடைய திட்டங்கள் அப்படின்னு கொண்டு வாங்க. இப்ப முதலமைச்சரின் நலம் காக்கும் திட்டம், ஆஹ் முதலமைச்சர் உங்களுடன் இப்படி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப வந்து தலைமை வழக்கறிஞர் வந்து இப்படி கேட்டிருக்கிறது வந்து கேட்கும் போது நமக்கே வந்து ஆச்சரியமாக இருக்கு. இது எப்படி வந்து ஏத்துக்கிற முடியும்? அவர் உயிரோட தான் இருக்காரு, ஆனா வந்து நேரடியாக வந்து அவருடைய பேர் இல்ல அவர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
அஹ் இப்படியெல்லாம் எப்படித்தான் கேட்கறதுக்கு இவங்களுக்கு வந்து யோசனை வருதுன்னே தெரியல. இதெல்லாம் பார்த்தா மக்கள் சிரிக்க மாட்டாங்களா? அஹ் இது எப்படி வந்து உயிரோட இருக்கிறாரு, எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லி நீங்க கேக்குறீங்கன்னு தெரியல. அதாவது நாட்களை வந்து தள்ளணும், மக்களை வந்து எப்ப பார்த்தாலும் ஒரு பரபரப்பாவே வச்சிருக்கணும் அப்படின்னு தான் இவங்களுடைய ஆசையை. வேற எதையுமே வந்து மக்கள் வந்து யோசிச்சிடக்கூடாது, கேள்வி கேட்டக்கூடாது. கேள்வி கேட்டா உடனே என்ன பண்ணுவாங்க, கேள்வி கேட்டுட்டே நீ உடனே சங்கி அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாம்ப் ஒண்ணு அடிச்சிடுறாங்க. பட் இந்த அளவுக்கு பார்த்தோம்னா இன்னைக்கு நடந்திருக்க விஷயம் மிகவும் நல்ல விஷயம். டாய்லெட்டுக்கும் டாஸ்மார்க்குக்கும் மட்டும்தான் அவங்க குடும்பத்துல இருக்க பேரை வைக்கல, மத்த எல்லா இடத்துக்கும் பஸ் ஸ்டாண்டு, நூலகம், இது பண்டகசாலை, இப்படி நிறைய இடத்துக்கு உழவர் சந்தை, இதுக்கு எல்லாமே வந்து இவங்க அப்பாவுடைய பெயர் இருக்கும். நாலு வருஷமா நல்லா பில்டப் மட்டுமே கொடுத்துட்டு இருந்ததை நம்மளுடைய நீதிபதிகள் வந்து ஒரு செகண்ட்ல வந்து அடிச்சு தூக்கிட்டு போயிட்டாங்க. இது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஒவ்வொரு மாற்றங்கள் வந்து இப்படி ஒரு சொல்லும் போது மக்களுக்குமே வந்து ஒரு நல்ல விஷயம் வந்து நடக்குதுங்கும் போது ஒரு நீதிமன்றங்கள் மேல வந்து ஒரு நல்ல நம்பிக்கை ஏற்படும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.